ஆமா,
அறிவில் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா?
அறிவில் சிறந்தவர்கள் பெண்களே. ஆமா, என்னத்தை கிழிச்சு புட்ட அறிவா? பேசாம உட்காரு. ஆளுல பாரு, அறிவுல சிறந்தவங்க ஆண்களா? என்னத்தை கிழிச்சு புட்டிய? ஒன்னுத்தையும் கிழிக்க முடியாது, பேசாம உட்காரு.
இப்ப நான் பாயிண்ட பிடிச்சிட்டேன்.
என்னது?
ஆம்பளையே என்னத்தை கிழிச்சவன் சொன்னேன்ல,
ஆமா.
கிழிச்சவனே வந்தேன்.
ஏய், என்ன கிழிச்சாங்க?
இப்ப சொல்றேன், அவன் என்ன செய்யறான் அவனே?
ஒண்ணும் செய்ய மாட்டேன். இப்போதைக்கு உள்ள காலகட்டத்துக்கு ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆண்டி ஆண்டி அது இல்ல,
ஏய் ஏய்
ஓங்கிய பெரும் இருட்டு, அதிலே ஒரு ரூம்பு ஒரு ரூம் ஒரு ரூம் ஒரு ஹால்,
ஏய் ஏய், என்ன வேலை செய்ய சொல்ற?
அது குசன் மெத்தை ஒரு கட்டில். என்ன கிண்ண கிண்ணா நீ கர்ப்பவதி ஆகிறாய். சுகப்பிரசவம் வந்தால் தாயும் சேயும் நலம், சுகப்பிரசவம் இல்லை என்றால் உன்னை கிழிக்க காரணமா இருந்தது இந்த ஆம்பளை தான். கைதட்டா முடிஞ்சா முடிஞ்சு. மாடு அண்டா பயலுகட.
அது மட்டும்தான் முடியும், வேற என்ன முடியும் நான் கேக்குறேன். அது மட்டும்தான் முடியும். இந்த ஆளு ஒழுங்கா இருந்தா தான் வயித்த புடிச்சு கிழிக்க போறாங்க. பாயா,
அது காரணம் அவன் கிடையாது, அவன் this post மரம் உள்ளே இருக்குது.
வேற யாரு? அங்கதான்.
உன்னுடைய திரிபேஸ் லைன் சரியில்லை.
ஏய்,
அவன் போஸ்ட் மரம் உண்டுகிறான், three phase line attach இந்த holder and meter current புல்லு லென்த், அதுக்குள்ள பிள்ளை வந்துருச்சு.
நீங்க என்ன? ஏய், யாருக்கு
அடுத்த விட்டு பிள்ளையா நான் பயந்து வரேன்.
யாருக்கு புள்ள பிறந்துச்சு?
இது காரணம் தாயை உன்னை சொல்லவில்லை கோகிலா, பெண்களத்தை நான் காரணம் சொல்லுவேன்.
ஏன்
கர்ப்பவதியான பெண்கள் எல்லாம் எப்போதும் செய்கின்ற அந்த வேலை பணியெல்லாம் செய்ய வேண்டும்.
நீ செய்யற வேலைய முதல்ல செய்ய, அப்புறம் எல்லாத்தையும் சொல்லுவ.
ஆனா